எனக்கு மிக கோபமானவரும் யார் என்றால் அஸ்ஸர்சாரூன், எப்ப பார்த்தாலும் வள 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 என்று பேசிக்கொண்டு இருப்பவர்கள் மறுமையில் என்னை விட்டும் தொலைவு தூரத்திலே இருப்பார்கள். எனக்கு கோபத்துக்குரியவங்க. நாங்க சில ஆட்கள் இருப்பாங்க, வீட்டுல வந்தா வீட்டுல உள்ளவங்களுக்கே தலை வெடிச்சு போகும். இந்த பொம்பளை வந்தா பேசாம போவே மாட்டான். தொலைஞ்சவ வாயை துறந்தாண்டா கல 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 கலன்னு பேசிக்கிட்டே இருப்பான். அவக்கு நாவு நோவுறல்லையோ தெரியா, வாய் நோவுறல்லையோ தெரியா, என்னதான் கதையை கதைக்கிறா. சி, அவவும் பாவத்தை செஞ்சு நம்மளையும் பாவத்தை செய்கிற அளவுக்கு இந்த பொம்பளை ஏன் இப்படி இருக்காவோ தெரியாண்டு எத்தனையோ பேரு இன்றைக்கு வளவள வளவள என்று பேசக்கூடியவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் மறுமையில நீ எல்லாம் எனக்கு மிக கோபத்துக்குரியவர்களும் என்னை விட்டு தொலைவு தூரத்தில் இருக்கக்கூடியவரும் நான். நாவடக்கம் என்பது மிக பிரதானம். அதனாலதான் நம்ம பேசினா நல்லதை பேசணும், இல்லாட்டி வாய் மூடி மௌனியா இருந்துடும். வாய் மூடி மௌனியாக இருந்துடணும். நம்ம செய்கின்ற இபாதத்தெல்லாம் இந்த நாவால வேஸ்ட் ஆயிடும். நம்ம செய்கிற இபாதத்து, கொடுக்கிற தான தர்மம் எல்லாமே அழிக்குகிற மிக பிரதானமான உறுப்பு இந்த நாவு. நாங்க மாஷா அல்லாஹ் இந்த பொம்பளை இருக்காளே, இப்ப நண்டி கட்டவளா இருக்கிறாள், இவள் பக்கத்துல ஊடு கட்டுற நேரம் தண்ணி கொடுத்தது, கரண்ட் கொடுத்தது எல்லாம் நாங்க கொடுத்தது. இப்ப நன்றி கெட்ட முறையில கதைச்சுக்கிட்டு இருக்கிறாள் என்று சொல்லிட்டீங்களா? கொடுத்த தண்ணி நாசம், கொடுத்த கரண்ட் நாசம், பக்கத்து வீட்டோடு உங்களுக்கு உள்ள நல்ல உறவு நாசம். நாளை மறுமையில நம்மட நன்மையை இழந்துட்டு போகிற அளவுக்கு பெரிய பாவம். ஒருத்தருக்கு தெரியாது.